டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்கு. நாளை மறுநாள் நம்ம ஓட்டு போட போறோம். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டும். ஆயிரம் பொய் செய்திகளை காதுலையும் மனசுலையும் மூளையிலையும் ஏத்திருப்பான். ஆனால் அத்தனையும் பகுத்து ஆய்ந்து பார்க்க வேண்டிய தருணம் இது. இந்தியாவை பாதுகாக்க, அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்க, மக்களுக்கு இருக்கிற ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க, சமத்துவத்தை பாதுகாக்க, சமூக நீதியை பாதுகாக்க நாம் போட போற ஒரு ஒரு ஓட்டு ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். யாருக்கு போடணும், யாருக்கு போடக்கூடாது ரொம்ப முக்கியம். யாருக்கு போடணும் என்பதை விட யாருக்கு போடவே கூடாது என்பது மிக மிக முக்கியமா நான் பாக்குறேன். ஏன் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கும்பலுக்கு நாம் ஓட்டு போடக்கூடாது? காவிகளை பிஜேபியை நாம் ஏன் களையெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறோம்? ஒரு பத்து ஆண்டுகளில் இந்தியாவை மொத்தமாக புரட்டி போட்டிருக்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை செய்ததுதான் இங்க இருக்கிற பிஜேபி கும்பல். அதுல என்ன பண்ணிருக்கிறாங்க? முதல் வேலையாக அரசியல் சாசன சட்டத்தை ஒழித்து கட்டுவதற்கான வேலையை பார்த்திருக்கிறாங்க. மூவாயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட சட்ட உப பிரிவுகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்கு இந்த கும்பல். அவங்களா பார்த்துட்டு இருக்கிறாங்க. சட்டம் தான் நீங்களும் நானும் மோடியும் சமம் என்று சொல்லுவதற்கான ஒரே இடம் இது. சட்டத்தின் ஆட்சி நடக்கிற ஜனநாயக நாடு. இதுல சட்டத்தை ஒழிச்சு கட்டுவதன் மூலமாக இந்த நாட்டின் ஜனநாயகத்தை ஒழிச்சு கட்டுற வேலையில இவங்க இறங்கி இருக்கிறாங்க. அதை தடுக்க வேண்டும் என்றால் நாம என்ன செய்யணும்? இன்னொரு விஷயம், நாம என்னென்ன இன்னல்களை இந்த பத்து ஆண்டுகளில் சந்திச்சோம் ஒரு நிமிஷம் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை ஏத்துனது. பெட்ரோல் டீசல் விலையை ஏத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காவே விலைவாசி உயரும். விலைவாசி உயருச்சுன்னா இந்தியாவின் பொருளாதாரம் மந்த நிலைக்கு வரும். பொருளாதாரம் மந்தமாயிருச்சுன்னா ஒரு தனி மனுஷன் வாங்குற சக்தியை இழப்பான். இதன் மூலமாக வறுமைக்குள்ள போயிருவான். ரொம்ப சிம்பிளா புரியுதா? சோ பெட்ரோல் டீசல் விலையை எழுபது ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட நூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் கொண்டு போனது இந்த காவி கும்பல். சிலிண்டர் விலைங்க. சிலிண்டர் என்ன நினைக்கிறீங்க? வீட்டுல சமைக்கிற ஒரு பொருள்னா இல்லை. பெண்களை இந்த புகை அடுப்புல இருந்து, நுரையீரல் புற்றுநோயில இருந்து காப்பாற்றி அவர்கள் நேரத்தை குறைச்சு அவர்கள் சமையலை எளிமையாக்கி அந்த நேரத்துல அவங்க சமூக பணி ஆற்றுவதற்கோ சமூகம் சார்ந்த கடமைகள்ல இயங்குறதுக்கோ வாய்ப்பளிப்பது. அதனாலதான் இந்தியாவிலே முதல் முறையாக இலவச கேஸ் கனெக்ஷனை அடுப்போட கொடுத்தது தமிழ்நாட்டுல இருக்கிற திமுக அரசு. ஆனா அந்த கேஸை கொண்டு போய் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு மாத்தி இருக்கிறாங்க. ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இந்த கேடுகட்டத்தனத்தை நாம் ஒழித்து கட்ட வேண்டுமா? யோசிங்க. அடுத்து இந்த காவி கும்பல் வந்தா என்னெல்லாம் நடக்கும்? ரேஷன் கடை ஒழிக்கப்படும். நாம் பயமுறுத்துறதுக்காக சொல்லலைங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி உணவு மானியத்தை ரத்து பண்ணி இருக்கிறாங்க. உணவு மானியம் எதுக்கு கொடுப்பாங்க? ரேஷன் கடையில போடுற பொருள்களுக்கான மானியம் தான் உணவு மானியம். இப்ப நீங்க உணவு மானியத்தை ரத்து பண்ணிட்டா மாநில அரசுகள் தலையில அந்த பெரும் சுமை விழும். அதன் மூலமாக ரேஷன் கடைகளை மூடி விடுவார்கள். இப்ப நீங்க ஒண்ணு யோசிங்க, நம்ம பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியில ரேஷன் கடை மூடி நாலஞ்சு வருஷம் ஆச்சு. போகிற இடமெல்லாம் மக்கள் முதலமைச்சரை நிறுத்தி, அக்கா தமிழிசையை நிறுத்தி எங்களுக்கு ரேஷன் கடையை கொண்டு வாங்க, தமிழ்நாட்டை போல சர்க்கரை அரிசி எல்லாம் கொடுங்க எங்களுக்கு என்று கோரிக்கை வைத்ததை நம்ம பார்த்தோம். அப்ப ரேஷன் கடைகளை ஒழிப்பதன் மூலமாக சாமானிய ஏழை மக்களை பசியோடு கொலை செய்வதற்கான வேலை. அடுத்து அதை எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியில இலவச மருத்துவம் இல்லை என்று அறிவித்தது பிஜேபி. ரொம்ப பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜிப்மர் மருத்துவமனை என்ற சென்ட்ரல் கவர்மெண்டுடைய மருத்துவமனையில இனிமேல் இலவச மருத்துவம் இல்லை, ஒரு மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குறையா இருக்கிறவங்களுக்கு தான் நாங்க கொடுப்போம். ஏங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்க மாட்டோமா? அப்ப என்ன அர்த்தம்? நாங்க யாருக்கும் இலவசமா கொடுக்க மாட்டோம், காசு இருந்தா மருத்துவம் பார்த்துக்கோ வா என்று கேடு கட்டத்தனமா அறிவிச்ச போது அங்கே இருக்கிற நம்முடைய தோழர்கள் நின்னு ஆளுநர் மாளிகை முற்றுகையிட்டு அந்த திட்டத்தை தடை செய்து குப்பையில போட வச்சாங்க. இப்படி போராடி தான் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அடுத்து காவிகள் வந்தா போராடுற உரிமை கூட நமக்கு இல்லாம போயிடும். ஏன்னா மோடி அதிபர் ஆயிடுவாரு, சட்டம் செத்து போகும், நாமெல்லாம் அடிமைகள் ஆயிருவோம். அதனாலதான் நான் சொல்றேன், ரேஷன் கடையை ஒழிக்க பாக்குறாங்க, மருத்துவம் பொது மருத்துவ சூழலை ஒழிக்க பாக்குறாங்க. இதை நம்ம விட்டு கொடுக்கலாமா? மின்சார கட்டணம் ஏறிச்சு எப்படின்றீங்க? உதய் மின் திட்டத்தை அறிமுகப்படுத்தி சூப்பரா இருக்கிற அந்த மின்மாற்றிகளை கொண்டு வந்து அதன் மூலமாக சுரண்டுனது யாரு? மோடி அரசு. வேண்டுமென்றே மாநிலங்களுக்கு நிலக்கரிகளை கொடுக்க மாட்டோம்னு நிலக்கரியை தூக்கி அவங்க பெருமுதலாளிகள் கொடுத்துட்டு நம்மளை கையேந்த விட்டது மோடி அரசு. இதன் மூலமா தான் மின்சார கட்டணம் இன்னைக்கு ஏறி இருக்கு. மறுக்க முடியுமா பிஜேபி கும்பல்? அப்ப இதை விட்டுலாமா நம்ம? அடுத்து சொல்றாங்க விவசாயிகள் விவசாயிகள் விவசாயிகளை கொன்று ஒழிச்சது யாரு? மூன்று நாசகர சட்டங்களை கொண்டு வந்து ஒன்னரை வருஷம் இந்தியாவின் விவசாயிகள் போராடி இருக்கிறார்கள். ஒன்றரை வருஷம் போராடி இருக்காங்க. ஆறு மாசம் பஞ்சாப்லையும் ஹரியானாவிலையும் உத்தரப்பிரதேசலையும் அவங்க அவங்க மாநிலத்துல போராடிட்டு ஒரு வருஷம் முழுக்க டெல்லியில உட்கார்ந்து போராடினாங்க. இந்த போராட்டத்துல எழுநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட விவசாயிகள் செத்து போனாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு படுகொலை. சொந்த மக்களை வேடிக்கை பார்த்து படுகொலை செஞ்சாங்க. அந்த குளிரையும் வெப்பத்தையும் தாங்க முடியாம வயோதிகர் இறந்து போனாங்க, எழுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல. இந்த கேடு கட்டத்தனத்தை ஒரு நாள் நம்ம மறக்கலாமா?
இரண்டாவது போராட்டத்தை போன மாசம் நடத்துற போது ட்ரோன்கள் மூலமாக வெடிகுண்டுகளை வீசினாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வீசினாங்க. இதுல இருபத்தோரு வயசு சின்ன பையன் இறந்து போயிட்டான். அவருடைய சாம்பலை வச்சுதான் விவசாயிகள் இந்தியா முழுவதும் கலஸ் யாத்திரை என்று நடத்தி மோடிக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. இந்த சம்பவங்களை எல்லாம் நம்ம மறந்துருவோமா? மோடி ஆட்சியில எட்டு நிமிஷத்துக்கு ஒரு விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. லட்சக்கணக்கான விவசாயிகள் ஆல்ரெடி தற்கொலை பண்ணிட்டாங்க. விவசாயிகளுடைய உரிமைகள்லாம் புடுங்கி கார்பரேட் கொடுத்தவர் மோடி. மறந்துடலாமா? மீனவர்களுக்கு என்ன பண்ணாரு மோடி? மீனவர்களுக்கு என்ன பண்ணாரு? நான் வந்து அப்படியே அறுத்து தள்ளிடுவேன்னு சொன்ன மோடி அவர்கள் மீனவர்களை படுகொலை செய்வதை வேடிக்கை பார்த்தாங்க. குறிப்பா தமிழ்நாட்டு மீனவர்களை. மோடி அவர்கள் வந்த பிறகுதான் குண்டாந்தடிகளாக தாக்கப்பட்டதும், இரும்பு தடிகளால் தாக்கப்பட்டதும், மீனவர்களுடைய வலைகள் அறுக்கப்பட்டதும், அவர்கள் அறுநூ ஆறாயிரத்தி சில்லற பேர் கைது செய்யப்பட்டதும் மோடி ஆட்சியில. ஆயிரக்கணக்கான படகுகளை அவங்க புடிச்சு வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. காங்கிரஸ் ஆட்சியில படகுகளை விடுதலை பண்ண உடனே கையோட கொடுத்து விட்டுருவாங்க. ஆனா மோடியுடைய ஆட்சியில படகுகளையும் சீஸ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க, இன்ன வரையும் கொடுக்கவே இல்லை. துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது மீனவர்கள் மேல மோடி ஆட்சியில. அதுல தங்கச்சி மடத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் இருபத்தோரு வயசு பையன் செத்து போனான். மோடி ஆட்சியில தான் பொய்யா போத மருந்து கடத்தினதா ஐந்து மீனவர்களை தூக்கில ஏத்த பார்த்தாங்க. நம்ம போராடி அதை தடுத்தோம். அவ மீனவர்கள் குறித்த எந்த அக்கறையும் இல்லாம ஒக்கி புயல் வருகிற போது நூத்துக்கணக்கான மீனவர்களை காணல. மீனவர்களை மீனவர்களே போய் மீட்டாங்க. கொஞ்சம் பேரை, நிறைய பேரை மீட்க முடியல, செத்து போனார்கள். வேடிக்கை பார்த்தது மோடி அரசு. ஒரு ஹெலிகாப்டர் அனுப்பல. இதெல்லாம் மறந்துடலாமா? நான் கேட்கிறேன். இடஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டுனாலதான் சுந்தரவள்ளியும் நீங்களும் இந்த இடத்துல படிச்சுட்டு அதிகாரத்தை ஏத்து கேள்வி கேட்கிறோம். இடஒதுக்கீட்டை காலி பண்றதுக்கான எல்லா வேலையிலும் இறங்கி இருக்கிறாங்க. அதுதான் நீட்டு, புதிய கல்விக் கொள்கை எல்லாமே. இதன் மூலமாக நம்முடைய குழந்தைகளை கல்வி அறிவற்றவர்களாக மாற்றுவதற்கு காவி கும்பல் முயற்சி செய்து வருகிறது. விட்டு கொடுத்துடலாமா? இந்த கல்விதான் தமிழ்நாட்டை உயர்த்தி பிடிச்சிருக்கு. சமூக நீதி பார்வையோடு பார்க்க வைத்திருப்பது இந்த கல்விதான். அதை விட்டு கொடுத்துடலாமா? பெண்கள் பாதுகாப்பு. உலகத்திலே பெண்கள் வாழ தகுதியற்ற நாடுகளினுடைய பட்டியலில் இந்தியா முதலிடத்துல இருக்கு. வெளிநாடுகள்லாம் அறிவிக்கிறாங்க, இந்தியாவிற்கு போகாதீர்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவ்வளவு கேடுகட்டத்தனமாக இந்தியாவை மாற்றியது மோடி அரசு. இந்தியாவுல பெண்கள் போராடி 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 தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியிருக்கு. காஷ்மீர்ல எட்டு வயது குழந்தை கோயில்ல வச்சு பாலியல் வல்லுறவு பண்ற அந்த குழந்தைய கொன்னு புதைச்சு விட்டானுங்க. அதுக்கு அதுக்கு எதிராக நின்று போராட வேண்டிய அரசு குற்றவாளிகளுக்கு ஆதரவா நின்னதோட சீக்கிரமா அவங்கள விடுதலையை செஞ்சாங்க. இந்த கேடு கட்டத்தனத்தை தட்டி கேட்க வேணாமா? இந்தியாவுக்காக மெடல் வாங்கின குழந்தைங்க, மல்யுத்த வீராங்கனைகள், ஒரு கேடு கட்டவன் ஒரு எம்பி பிரிஜ்பூஷன் எங்களை பாலியலா துன்புறுத்துறான்னு ரோட்ல உட்கார்ந்து போராடுங்க போது நாயை அடிப்பதை போல என் பிள்ளைகளை அடிச்சாங்க. இந்த நாட்டுக்காக கம்பீரமா மெடல் வாங்கின பிள்ளைங்களை பிரிஜ்பூஷன் ஒண்ணுக்கு உதவாத உதவாக்கரையை வச்சுக்கிட்டு இன்ன வரையும் அவர் அரெஸ்ட் பண்ணல. பதினேழு வயது குழந்தை மேல அவர் கை வச்சாருன்னு சொல்லி அவர் மேல வந்து போக்சோ சட்டம் இருந்தது. அந்த குழந்தையோடைய வீட்டுல போய் மிரட்டி அந்த போக்சோ சட்டத்தை திரும்ப பெற வச்சாங்க. இதுங்க தான் பாதுகாக்கிறவங்களா இந்தியால பெண்களை? மணிப்பூர்ல ரெண்டு பெண் குழந்தைங்க அம்மனமாக்கி இழுத்துட்டு வரான். இது அந்த பெண் குழந்தைகளை நீங்க அம்மனப்படுத்தி அசிங்கப்படுத்தல, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை, இந்த நாட்டின் பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கி இருக்கீங்க. அந்த பிள்ளைங்களை பத்தி பேசுறதுக்கே வக்கில நம்முடைய மோடிக்கு. இவருக்கு தான் ஓட்டு போடணுமா நம்ம? நேத்து நேரம் தமிழ்நாட்டுல மட்டும் நாற்பது புதிய சுங்கச்சாவடிகளை ஆரம்பிச்சிருக்கிறோம். என்ன கேவலம் இது! ஏற்கனவே சுங்கச்சாவடியில போகவே முடியல, விலைவாசி ஏறினதுக்கு சுங்கச்சாவடியும் ஒரு காரணம்னு ஆயிப்போச்சு. ஆனா மேலும் மேலும் மூடப்பட வேண்டிய சுங்கச்சாவடிகளை திறந்துகிட்டே இருக்கிற அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்கு இந்த கும்பல். விட்டுடலாமா? சிறுபான்மை மக்கள், சொந்த நாட்டுக்கான விடுதலைக்கு போராடியவர்கள் சிறுபான்மையினர். குறிப்பாக இஸ்லாமியர்கள் மீது மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதல்களை நடத்தினாங்க. அவங்களுடைய வழிபாட்டு தலங்களை தாக்குனாங்க. இஸ்லாமியர்களை மாட்டுக்கறி கொண்டு போறாங்கன்னு சொல்லி பொய் சொல்லி அடித்து கொலை செய்தார்கள். ஒரு ராணுவ வீரருடைய அப்பா முகமது அக்லக் என்ன பண்ணாங்க? கொன்னாங்க. மாட்டுக்கறி வச்சிருக்கிறாருன்னு நாற்பது பேர் போய் வீட்டுக்குள்ள கொன்னாங்க. அந்த கொன்னவன்ல ஒருத்தன் செத்ததுக்கு தேசிய கொடியை போட்டு கூட்டிட்டு போனான். இதுதான் அந்த நாடா? சிறுபான்மையில் இந்த நாட்டுக்காக உழைச்சு உழைச்சு ஓடா போய் தன்னுடைய சொத்தையும் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் இழந்திருக்கிறாங்கன்னா அந்த சிறுபான்மை மக்கள் மேல ஒரு துருப்பிடிச்சாணியும் இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு புடுங்காத காவி கும்பல் திரும்ப திரும்ப ஒரு அடிச்சு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துதே, வேடிக்கை பார்க்க போறோமா? எத்தனை பெரிய ஊழல்! நான் மிஸ்டர் கிளீன் அப்படின்னு மோடி சொல்லுவாரு. ஆனா எத்தனையில ஊழலு? அப்பா பாக்குறனால ஊழலுங்க. பிஎம் கேர் ஊழல், ரஃபேல் ஊழல், நேத்து நேரம் வந்த தேர்தல் பத்திர ஊழல், அதே மாதிரி பங்கஜ் முண்டையினுடைய மிட்டாய் ஊழல், காரியில் பண்ண அயோக்கியத்தனம், இப்படின்னு அவங்க லிஸ்ட் பெருசாயிட்டே போகுது. மோடி ஆட்சியில மட்டும் ஏராளமான ஊழல், வியாபம் ஊழல், இந்தியாவிலே மிக கொடூரமான ஊழல். ஐம்பத்தி ஏழு பேர் எப்படி செத்தாங்கன்னே தெரியல அந்த ஊழல்ல சம்பந்தப்பட்டவங்க. இந்த கேடு கெட்டவர்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்க போறோமா? போதை பொருள், இந்த நாட்டுக்குள்ள போதை பொருளை பழக்க விட்டவங்க, புழங்க விட்டவங்க, பரப்பி விட்டவங்க மோடி கும்பல். அதனுடைய நுழைவாயிலாக இருப்பது குஜராத். குஜராத்தில் இருக்கிற அவருடைய நண்பரான அதானியினுடைய முந்த்ரா துறைமுகத்துல தான் அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோ மொத்தமா பிடிச்சாங்க. இன்ன வரைக்கும் ஒரு விசாரணை இல்ல. அங்க இருக்கிற முந்த்ரா துறைமுகம், அதானி முந்த்ரா துறைமுகத்துல இருந்து அப்படியே தெக்க வரும்போது காரைக்கால், அது பாண்டிச்சேரியில இருக்கு. காரைக்கால் துறைமுகம் அதானியுடைய துறைமுகம். அங்க பொருள் போகுது, போதை மருந்து போகுது. அங்க இருந்து பாண்டிச்சேரியில பரப்பப்படுது. அங்க இருந்து tamilnadu போன்ற தென்னிந்தியாக்குள்ள நுழைய விடுறான். அப்ப போதை மருந்தை ஏன்டா நுழைய விடுறான்? அது குறிப்பா வந்து குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சருடைய தொகுதியில மூன்று ஃபேக்டரி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, போதைப் பொருள் தயாரிக்கிற ஃபேக்டரி. அப்ப எவ்வளவு திட்டமிட்டு இந்த போதை மருந்தை ப-, பரப்பி பரப்பிடுறாங்க. அதுக்குள்ள இருக்கிற அரசியல் என்ன? போதை பொருளுக்கு இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் அடிமையாகட்டும், அப்பதான் அவன் கேள்வியே கேட்க மாட்டான், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பண்ணலாம் என்கிற உள்குத்து அரசியல் தான் இந்த வேலை பாக்குறாங்க. ஆனா tamilnadu அரசு என்ன பண்ணுது? போதை மருந்து எவன் கடத்தினாலும் அவன் சொத்தை புடுங்கி மொத்தமா தெருவுல அம்மனமா விட்டதுனால தானே இன்னைக்கு அடக்கி வாசிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. ராணுவ ராணுவன்றாரே நம்ம ஐயா மோடி. ராணுவத்தை சீரழித்தது மட்டும் இல்ல, மோடி அவர்களுடைய ஆட்சியில் தான் ராணுவ வீரர்கள் மிகப்பெரிய அளவுல படுகொலை செய்யப்பட்டார்கள். கொத்து கொத்தா படுகொலை செய்யப்பட்டாங்க. ராணுவ வீரர்களை தேர்தல் வந்தா நாற்பது ராணுவ வீரர்களை கொல்லு, தேர்தல் வந்தா இவங்களை அடி, அப்புறம் பயங்கரவாதிகள்ன்ற பேர்ல பழங்குடிகளை கொல்லு, இப்படி எல்லா அயோக்கியத்தனம் செய்யற ஒரு கும்பலை நம்ம ஆதரிக்க போறோமா? இல்ல tamilnadu சமூக நீதி பூமி, இங்க பெண்களை நாங்க உயர்த்தி பிடிப்போம்னு மு க ஸ்டாலின் அவர்கள் கையில் எடுத்திருக்கிற அரசியலை நம்ம கொண்டாட போறோமா? பெண்கள்ங்க இங்கே கட்டணம் இல்லாத பேருந்து மிகப்பெரிய வீச்சா நாற்பத்தி ஏழு சதவீத tamilnadu பெண்களை சொந்த காலில் நிக்க வச்சுச்சு அந்த ஒரு அறிவிப்பு. ரெண்டாவது ஆயிரம் உறுதித்தொகை, சேமிப்பு பழக்கத்தையும் தனிநபர் வாங்குகிற பழக்கத்தையும் உருவாக்குறதுக்கும் அதை கொண்டு வந்து சேர்ப்பதற்குமான ஒரு மிகப்பெரிய ஏற்பாடு தான் ஆயிரம் ரூபாய் உறுதித்தொகை. அதே மாதிரிதான் குடிசை மாற்று வாரிய வீடுகளை எல்லாம் பெண்கள் பெயர்ல கொடுக்கணும்னு ஆர்டர் போட்டவர் நம்முடைய முதலமைச்சர். அதே போல பெண்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் தனிநபர் கடன் கொடுக்கணும்னு சொன்னாரு. சுய உதவி கடன் கடன்களை எல்லாம் ரத்து செய்தார். இது முக்கியம் இல்லையா? பெண்களை உயர்த்தி பிடிக்கிற நாடு தானே முன்னேறும். அதைத்தானே நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்யறாரு. இன்னொரு முக்கியமான திட்டம் சொன்னாரு, புதுசா தொழில் தொடங்க நீ வரியா, திருநங்கையர்கள், திருநம்பிகள், பாலின புதுமையினர்கள், பெண்கள், இவங்களை ஐநூறு பேருக்கு நீங்க வேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரிச்சலுகை கொடுக்கிறோம்னு அறிவிச்சிருக்கிறாரு. இது எவ்வளவு முக்கியமானது. மேலும் மேலும் பெண்களை தன் சுய காலில் நிக்க வைக்கிறதுக்கான முயற்சி இல்லையா? பெண்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலும் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு உருவாக்குனது திமுக தானே. அதை நம்ம மறந்துடக்கூடாதுல்ல. இந்தியாவில உயர்கல்வியில அதிக பெண்கள் இருக்கிறது tamilnadu பெண்கள் தான். நாற்பத்தி ரெண்டு சதவீத பெண்கள் tamilnadu ல ஃபேக்டரிஸ்ல வேலை போறாங்க, சுய காலில் நிக்கிறாங்க. இந்தியாவில எங்கேயுமே இத்தனை சதவீதம் இல்ல. அப்ப நம்ம பிள்ளைங்க எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கிறாங்க பாருங்க. வேலைக்கு போகிற பெண்கள் பாதுகாப்பாக வேலைக்கு போற நகரங்கள்ல பட்டியல் போட்டாங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. அதுல இந்தியாவில ரெண்டு நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே மாநிலம் tamilnadu. ஒன்று கோவை, இன்னொன்று சென்னை. புரியுதா உங்களுக்கு நம்ம எவ்வளவு தூரம் போயிட்டோம்? இந்த கும்பல் நம்மள பின்னுக்கு இழுக்க பாக்குது, வேடிக்கை பார்க்கலாமா? கல்வி மாணவர்களுக்கான உதவி, ஏற்கனவே பஸ் பாஸ் கொடுக்குறோம், சைக்கிள் கொடுக்குறோம், எல்லாமே லேப்டாப்ல இருந்து யூனிஃபார்ம்ல இருந்து எல்லாம் கொடுக்குறோம். அது உங்களுக்கு தெரியும். ஆயிரம் ரூபாய் ஆம்பளை பசங்களா இருந்தாலும் பொம்பளை பசங்களா இருந்தாலும் அரசு கல்லூரியில பள்ளிக்கூடங்கள்ல படிச்சுட்டு ஒரு கல்லூரியில போய் படிக்கிறாங்கன்னா எந்த கல்லூரியில சேர்ந்தாலும் அவர்களுக்கான நிதி ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுத்துறாங்க. இது எவ்வளவு பெரிய மாற்றம் நம்ம குழந்தைங்க படிப்புல. பன்னெண்டாப்பு படிச்ச உடனே ஏதாவது ஒரு கம்பெனில போய் ஒரு வேலை பார்த்துடலாம்னு நினைச்ச ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உடைச்சு காலி பண்ணி படிமான்னு சொல்ல வச்சிருக்காரு நம்ம முதலமைச்சர். அதை நினைச்சு பார்க்க வேணாமா? நேத்து நேரங்க, நேத்து நேரம் யூபிஎஸ்சி தேர்வு அறிவிக்கப்பட்டிருக்கு. தேர்வுல யார் முதலிடம்னா tamilnadu மாணவன் முதலிடம், அரசு பள்ளி மாணவன் முதலிடம். நான் முதல்வன் திட்டத்தின் கீழே உதவி பெற்று அவங்க பயிற்சி எடுத்துக்கிட்ட மாணவன் முதலிடம் இந்தியாவிலே. இதை கொண்டாட வேண்டாமா? பிள்ளைங்க சோர்வா சரிவிகித உணவு இல்லாம வளரக்கூடாது, அவங்க வாழ்க்கையே வீணா போகும்னு நினைச்சானே காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வந்தாரு. அதை நம்ம மறக்கலாமா? ஒரு வட இந்திய பெண்ணுங்க திடீர்னு இங்க இருக்கிற நீதிமன்றத்துக்கு வந்து நின்னாங்க. என்னம்மான்னு கேட்டாரு நீதிபதி. அப்ப அந்த பொண்ணு சொன்னாங்க, என்னை கொலை பண்ண பாக்குறாங்க, என்னை வந்து நரபலி கொடுக்க பாக்குறாங்க, எங்க அம்மா ஒரு ஆர் எஸ் எஸ் பெண் என்று சொன்னார். ஏன் இங்க வந்திருக்கேன்னு கேட்டாங்க. நான் என் நண்பர்களை கேட்டேன், எங்க போனா எனக்கு பாதுகாப்பு என்று கேட்டேன். தமிழ்நாட்டுக்கு போ, உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொன்னார்கள். எனவே நான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன்னு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி, நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி கோர்ட்ல நடந்த ஒரு செய்தி நீங்க படிச்சிருப்பீங்க. அப்ப அந்த அளவுக்கு பாதுகாப்பா பெண்களை வைத்திருக்கிற, பெண்களை உயர்த்தி பிடிக்கிற, அரசியல் படுத்துகிற, பொருளாதாரமா தன்னிறைவு அடைய வைக்கிற ஒரு அரசுக்கு தானே நம்முடைய ஓட்டு போடணும். வீடு தேடி மருத்துவங்க. காவிகள் வந்தா மருத்துவத்தை காலி பண்றான். ஆனா சுயமரியாதை இருக்கிற இங்க இருக்கிற திமுக ஆட்சி வீடு தேடி மருத்துவத்தை கொண்டு வர, நீ கவலைப்படாத நான் இருக்கேன் என்று சொல்லுகிற குரல் தான் நம்ம காதுல இப்ப ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். பால் விலையை குறைச்சாரு, பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சாரு, நம்ம சக்திக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செஞ்சாருங்க. பேரிடர் காலம் நம்மளை கிள்ளுக்கரையா பார்த்தது இந்த கும்பல். ஆனா பேரிடர் காலத்துல நம்ம கூட நின்னு அரசு, ஒன்றிய அரசு எதுவுமே கொடுக்காட்டினாலும் கடை வாங்கி செய்வேன், ஐயாயிரம் கோடி கடை வாங்கி நம்முடைய மக்களை காப்பாத்தினார் முதலமைச்சர். அதை நம்ம கொண்டாட வேணாம். தென் மாவட்டங்களை மிகப்பெரிய வெள்ளம் வந்த போது அம்மா நிர்மலா சீதாராமன் வந்துட்டு உங்க அப்பா வீட்டு காசான்னு நம்மகிட்ட கேட்கும் போது நாம திரும்ப எதிர்த்து சண்டை போட்டோம். அவங்க அனுப்புன ஹெலிகாப்டருக்கு பில் அனுப்பும் போது நாம சிரிச்சுக்கிட்டே கேட்டோம், இதுதான் நீங்க காப்பாத்துற லட்சணமானு. ஆனா அங்கேயும் போய் கனிமொழி போன்ற தோழர்களை ராத்திரி பகல் அங்க கிடந்தாங்க. வாரூம்களை ஆரம்பிச்சு மக்களை காப்பாத்திக்க ஒரு வழியா கொண்டு வந்தோம். கொரோனாவில உள்ள போய் அந்த மருத்துவமனைக்குள்ள போகாதீங்கன்னு அறிவுறுத்தும் போது பாதுகாப்பு உடைய அணிஞ்சுக்கிட்டு உள்ள போய் ஒரு பெண்ணுடைய கை பிடிச்சு நான் உனக்கு அப்பா அம்மா உன்னை பத்திரமா மீட்டெடுப்பதா என் வேலைன்னு சொன்ன அந்த நிகழ்ச்சியான ஒரே முதல்வர் நம்முடைய முதல்வர் இல்லையா? அதை மறந்துடக்கூடாது இல்ல? சோ நான் என்ன கேக்குறேன்னா, மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற மோடி கும்பலினுடைய அதிகாரத்தை தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிற நம்முடைய ஊருக்குள்ள சமூக நீதியை, பகுத்தறிவை பிரச்சாரங்கள் செய்யாம சட்ட வடிவாக்கி எல்லோருக்கும் சம உரிமை கொடுத்து எல்லோரையும் வாழ வைக்கிற ஒரு வேலையை செய்கிற அரசுக்கு தானே நம்ம ஓட்டு போடணும். இப்ப சொல்லுங்க, இந்த நாட்டை நாசமாக்கிய காவிகளுக்கு ஓட்டா, இல்லை தமிழ்நாட்டை உயர்த்தி பிடித்திருக்கிற இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிற இந்தியா கூட்டணிக்கு உங்கள் ஓட்டா? யோசிங்க. ஒரு சின்ன தப்பு மிகப்பெரிய இழப்பை நமக்கு கொடுக்கும். இப்ப நம்ம கையில லேசா ஓட்டு இருக்கு, போட்டு மாத்திரலாம். ஒருவேளை மோடி என்றால் உயிரை கொடுத்துதான் மாத்தணும். அப்ப நம்ம குடும்பமே அழிஞ்சு போய் தான் நம்ம மாத்த முடியும். யோசிங்க, யாருக்கு ஓட்டு? ஜனநாயகத்துக்கா, சர்வாதிகாரத்திற்கா, நேர்மைக்கா, அநீதிக்கா? யோசிச்சு ஓட்டு போடுங்க. என்னுடைய ஓட்டு இந்தியா கூட்டணிக்கு.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.